இந்தியா தேர்தல் அறிக்கையில் பல வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார். தாய்மார்கள் நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்து கேட்கிறேன். 2014ஆம் ஆண்டு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? 450 ரூபா. 450 ரூபா இருந்துச்சா? இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? 1200 இருந்துச்சு. இப்போ தேர்தல் வருதுன்னு ஒன்றிய பிரதமர் நாடகம் ஆடுறதுக்கு மகளிர் பரிசாம் ஏத்துனது 800 ரூபா, பரிசு 100 ரூபாவாம், 1100 ரூபான்னு கொடுத்துருக்கிறாரு. ஏமாந்துறாதீங்கம்மா. மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வந்துட்டாருன்னா மீண்டும் 500 ரூபா ஏத்துனாலும் ஏத்துவாரு. அவர் அது எல்லாத்துக்கும் தயாரா இருப்பாரு. அதே மாதிரி நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கார், இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையில சொல்லியிருக்கார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை, ஒவ்வொரு கேஸ் சிலிண்டர் விலையும் 500 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இதையெல்லாம் விட முக்கியமான இன்னொரு வாக்குறுதி, நீங்க நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலையில் போகும்போது இந்த டோல் பூத் இருக்குல்ல, சுங்கச்சாவடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம பயணம் பண்ணணும்னா காசு ஒன்றிய அரசுக்கு பணம் கட்ட தேவை அப்படின்ற வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார் சென்ற வருஷம். அப்போ நினைவு நாளுக்கு நிகழ்ச்சிகள் கொண்டாடுவாங்க. இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகி ஒரு நிகழ்ச்சி நடத்துறார். அதுக்கு சுவரொட்டி போஸ்டர் ஒட்டுறார். போஸ்டர் ஒட்டும் பொழுது நடிகர் எம்ஜிஆர் இருக்கார்ல, அவங்க தலைவர் எம்ஜிஆர் இருக்கார்ல, எம்ஜிஆரோட போட்டோக்கு பதிலாக நடிகர் அரவிந்தசாமி போட்டோவை ஒட்டிட்டாரு. அவங்க கட்சி தலைவர் எம்ஜிஆரா அரவிந்த் சாமியான்னு தெரியாத அளவுக்கு தான் இப்போ அதிமுகவோட நிலைமை இருக்கு. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா 2010 சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை இங்க சென்னைக்கு வர வச்சு காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வுக்கு விலக்கு அளிப்பேன்னு திரு ராகுல் காந்தி அவர்களை சொல்ல வச்சாரு. திரு மோடி அவர்களை, திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களை, நீங்க இதை பத்தி பேச முடியுமா தைரியமா திரு மோடி கிட்ட? திரு மோடி அவர்கள், திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? உதயநிதி ஒரே மாதிரி பேசுறாரு, பேசின விஷயத்தையே பேசுறாரு. ஆமா, நான் பேசின விஷயத்தை தான் பேசுவேன். உங்களை மாதிரி நான் பச்சோந்தியா ஆளுக்கு மாத்தி மாத்தி பேசுறதுக்கு? நான் சமூக நீதி வேணும்னு பேசுவேன், நான் எல்லாரும் சமம்னு பேசுவேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் பேசுவேன், எனக்கு சிஏஏ சட்டம் வேணான்னு பேசுவேன், எனக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு பேசுவேன், எனக்கு நீட் தேர்வு வேணான்னு தான் நான் பேசுவேன். ஆனால் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நீங்க மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்க திரு ஓபிஎஸ் தான் வேற மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா படுத்துருவீங்க.
அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்கரணம் அடிப்பீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்க திருப்பி போய் விழுங்க பாருங்க, அந்த அம்மா காலில் விழுந்து பாருங்க பாப்பா, எட்டி ஒரே உத உதைக்கும் அந்த அம்மா. ஏன்னா அந்த அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மாவோட காலை வாரி விட்டவர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அந்த அம்மா ஜெயிலுக்குள்ள போனோன்னு என்ன சொன்னாரு? நீயா என்னை முதலமைச்சர் ஆக்குன அப்படின்னு கேட்டாரா இல்லையாம்மா? இது எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம்.